வரன்களை பார்க்கலாம். பெயர் சௌமியா, வயது 43, ஜாதி இந்துல வாணி செட்டியார் வகுப்பை சார்ந்தவங்க, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம். கல்வி தகுதின்னு பார்த்தோம்னா 8th வரையும் தான் படிச்சிருக்காங்க. வேலை நிலை எந்த வேலைக்கும் போகல, வீட்டோட தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. திருமண நிலைன்னு பார்த்தோம்னா முதல் மணம் அல்லது மறுமணம் எதுவாக இருந்தாலும் எனக்கு சம்மதம் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி இவங்களோட கணவர் ஒரு விபத்தில் தவறிட்டதாகவும் இவங்க ஒரே ஒரு பெண் குழந்தையோட தனிமையில் வசிச்சுட்டு வரதா சொல்லியிருக்காங்க. பொண்ணும் இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறதாகவும் கூடிய சீக்கிரத்தில் பொண்ணுக்கு திருமணம் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட வசதின்னு பார்த்தோம்னா சொந்தமாக 4 வீடு இருக்கிறதாகவும் வீடு வாடகை விட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுவே மாதம் 30,000 ரூபாய் வருமானம் வரதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட முகவரின்னு பார்த்தோம்னா மதுரையில் கோரிப்பாளையத்தில் வசிச்சுட்டு வரதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா வரக்கூடிய மணமகன் தன்னையும் தன்னோட பொண்ணையும் கடைசி வரைக்கும் அன்பாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக்கிறதா இருக்கணும். தன்னோட பொண்ணு மேரேஜ் ஆகி போன அப்புறம் தனக்கு ஒரு துணை வேணுன்றதுக்காக தான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடியவருக்கு கல்யாணம் ஆயிருந்தாலும் எனக்கு சம்மதம், குழந்த இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கையிருப்புலன்னு பார்த்தோம்னா ஒரு 30 சவரன் நகையும் ஒரு 10 லட்ச ரூபா பணமும் வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய மணமகன் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாதவராக இருக்கணும், குறிப்பாக குடிப்பழக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. பெயர் தங்கம்மாள், வயது 42, ஜாதி இந்துல வாணி செட்டியார் வகுப்பை சார்ந்தவங்க, ராசி மேசம், நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். கல்வி தகுதின்னு பார்த்தோம்னா எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்காங்க. வேலை நிலை ஸ்கூலில் தலைமை ஆசிரியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மாதம் ஒரு 1,20,000 ரூபாய் சம்பளம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தோம்னா முதல் மணம் அல்லது மறுமணம் எனக்கு எதுவாக இருந்தாலும் சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி இவங்களோட கணவர் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டதாகவும் இப்போ இவங்க தனிமையில் வசிச்சுட்டு வரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருந்ததாகவும் அவங்க 2 பேருக்குமே இப்போ சமீபத்தில் தான் திருமணம் ஆனதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு துணை வேணுன்றதுக்காக தன்னோட பாதுகாப்பாக திருமணம் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட முகவரின்னு பார்த்தோம்னா திருச்செந்தூரில் வசிச்சுட்டு வரதா சொல்லியிருக்காங்க. வசதின்னு பார்த்தோம்னா சொந்தமாக 2 வீடு ஒரு 4 பிளாட் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட பையனும் திருமணம் ஆகி வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டதாகவும் இப்போ இவங்களுக்கு பாதுகாப்புக்காக தான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே கையிருப்பில் ஒரு 30 சவரன் நகையும் ஒரு 20 லட்ச ரூபா பணமும் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா வரக்கூடிய மணமகன் ஒரு நல்ல குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கணும், எந்த வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல, வீட்டை பார்த்துட்டு வீட்டோடு இருந்தாலே போதும், நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய மணமகன் எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாதவராக இருக்கணும், தன்னை கடைசி வரைக்கும் அன்பாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக்கக்கூடியவராக இருக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.